ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யூனிட் சிக்ஸில் உள்ள ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். டென்த் ஹிஸ்ட்ரியில் லெசன் சிக்ஸ் இது. பாளையக்காரர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாளையம் அப்படிங்கிற சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். ஆங்கிலேயர்கள் வந்து இவங்களை பாலிகார் அப்படின்னு அழைச்சாங்க. அப்படின்னா இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிப்பதாகும். முதல் முதல்ல இந்த பாளையக்கார முறையை வந்து வாரங்கல்ல பிரதாபருத்திரன்ற ஆட்சியில் காகித அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துச்சு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதில் மதுரை விஸ்வநாத நாயக்கரும் அவருடைய அமைச்சர் அரியநாதனும் தமிழகத்தில் இந்த பாளையக்கார முறையை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்ததா குறிப்புகள் இருக்குது. காவல் காக்கும் கடமை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா படிக்காவல், அரசு காவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. கிழக்கு பகுதி ஒன்று, மேற்கு பகுதி ஒன்று. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சிலாம் கிழக்கு பாளையங்களில் வரும். மேற்கு பாளையங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். பாளையக்காரர்களுடைய புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் முடிஞ்சிருக்கு. முதல் முதல்ல இந்த புரட்சிக்கு வித்திட்டவர்னு பார்த்தீங்கன்னா பூலிதேவர். அவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் கர்னல் ஹெரான் தலைமையில் மாபூஸ்கான், ஆர்காட் நவாபோடைய சகோதரர், இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு படையை திரட்டி திருநெல்வேலிக்கு வந்தாங்க. அப்போது மதுரையெல்லாம் கைப்பற்றிருக்காங்க. பூலிதேவர் மேற்கு பகுதியில் ரொம்ப செல்வாக்காக இருந்திருக்கார். மேற்கு பாளையத்தில் ரொம்ப செல்வாக்காக இருந்திருக்காரு. பூலிதேவரை தோற்கடிக்க முடியாதனால, சரியான தகவல் கொடுக்காதனால ஹெரான் வந்து கம்பெனியால் திரும்ப அழைக்கப்பட்டு ப பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. களக்காடு போர், மாபூஸ்கானுடைய ஆயிரம் சிப்பாய்களும் நவாப் அனுப்பிய படை வீரர்கள் அறநூறு பேரும் பூலிதேவருடைய படைக்கு எதிராக, பூலிதேவனுடைய படையில் திருவிதாங்கூர்லேருந்து அனுப்பின இரண்டாயிரம் படை வீரர்களும் போர் போர் நடந்துச்சு களக்காடு என்ற இடத்துல. அதில் பூலிதேவர் வெற்றி பெற்றார். அடுத்தது யூசப் கான் பார்த்தீங்கன்னா கான் சாஹிப் அப்படிங்கிற பேரில் இருக்க இருந்திருக்காரு. மத மாற்றத்துக்கு முன்னாடி அவருடைய பேர் மருதநாயகம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் யூசப் கானும் பூலிதேவனும் ரெண்டு மாதம் வரைக்கும் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் மே பதினாறாம் தேதி நெற்கட்டு செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இதெல்லாம் வந்து யூசப் கான் வந்து கைப்பற்றினார். இதில் பூலிதேவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் முறையான தகவல் அளிக்காததுனால இந்த யூசப் கானை வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாருன்னு சொல்லி அவரை தூக்கிலிடப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பூலிதேவர் நெற்கட்டு செவலை வந்து கைப்பற்றினார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரால் தோற்கடிக்கப்பட்டு பின்பு காலமாயிட்டார் பூலிதேவர். அடுத்தது ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலிதேவருடைய படைப்பிரிவில் தலைமை வகித்தவர். ஒரு போரில் இவருடைய கை வந்து துண்டிக்கப்பட்டதாக தகவல் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் பற்றின தகவல் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேலுநாச்சியாரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். ராமநாதபுரத்து அரசர் செல்லமுத்து சேதுபதியோட ஒரே மகள் இவங்க. ஆண் வாரிசு இல்லாததுனால சிறு வயதிலே வளரி, சிலம்பம் போன்றதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்து வளர்ந்தாங்க. குதிரை ஏற்றத்துலேயும் சிறந்து விளங்கினாங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மொழியெல்லாம் வந்து வல்லமை பெற்றிருந்தாங்க. பதினாறு வயதில் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்டாங்க. வெள்ளச்சி நாச்சியார்ன்ற ஒரு மகளும் இருந்தாங்க இவங்களுக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காடு நவாபும் கர்னல் பான்ஜோர் அப்படிங்கிறவரும் காளையார் கோவிலோட கோட்டையை முற்றுகையிடப்படும் போது அந்த போரில் முத்துவடுகநாதர் வந்து இறந்துடுறாரு. அங்கிருந்து வேலுநாச்சியாரும் வெள்ளச்சி நாச்சியாரும் தப்பி சென்றாங்க. கோபால நாயக்கர் திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் விருப்பாச்சின்ற ஒரு கோட்டையில் எட்டு வருஷம் வந்து தங்கியிருந்தாங்க. அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர் பேர் கோபால நாயக்கர். அந்த எட்டு வருடங்களில் வேலு நாச்சியார் படைகளை திரட்டினாங்க. அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா தாண்டவராயன். வேலு நாச்சியார் ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் அனுப்பி அதில் ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும் வேணும் படை திரட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி கடிதத்தில் எழுதியிருந்தாங்க. ஹைதர் அலியும் அவர் வந்து அனுப்பியிருந்தார். அதெல்லாம் படைகள்லாம் திரட்டி சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினாங்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் கா காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் இல்லது அரசி அப்படின்னு பெருமையை வந்து வேலுநாச்சியாருக்கு உண்டு. உடையாள்ன்றவங்க யாருன்னா வேலுநாச்சியார் பற்றி உளவு கூற மறுத்ததுனால கொல்லப்பட்ட ஒரு மேய்ப்பர் பிரிவை சேர்ந்த ஒரு பெண் அவங்க. குயிலி பெண்கள் படைப்பிரிவினுடைய தலைவி. தனக்குத்தானே நெருப்பு வைத்து கொண்டு பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்களை குதித்து வீர மரணம் அடைஞ்சாங்க. அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். தந்தை ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மனோட இறப்புக்கு பிறகு பாஞ்சாலக்குறிச்சியோட பாளையக்காரராக வந்து பொறுப்பேற்றுறாரு இரு இவருடைய முப்பதாவது வயதில்.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் கிழக்கிந்திய கம்பெனி வரி வசூலிக்க ஆட்சியர்கள்லாம் நிய நியமிச்சாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பகோடாக்கள் வந்து கட்டபொம்மன் வந்து நிலவரி வந்து நிலுவையில் இருந்துச்சு. இதை கட்ட சொல்லி அப்போதைய ஆட்சியாளராக இருந்தவர் வந்து ஜாக்சன். அவர் பல முறை வந்து கட்டபொம்மனை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சார். ஆனால் கட்டபொம்மன் மறுத்துட்டு இருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஜாக்சன் வந்து ராமநாதபுரத்தில் சந்திச்சார். அமைச்சர் சிவசுப்பிரமணியனாரும் ஊமைத்துரையோட உதவினால அங்கிருந்து தப்பி செல்லப்பட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஜாக்சன் வந்து கட்டபொம்மனை அவமானப்படுத்தியதுனால அங்கிருந்து தப்பி சென்றாரு. ஜாக்சன் அவமானப்படுத்தினதை வந்து மதராஸ் ஆட்சிக்குழு முன்னாடி தெரியப்படுத்தினாரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த மதராஸ் ஆட்சிக்குழு வந்து கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்து ஜாக்சனையும் பணி நீக்கம் செய்தது. அதுக்கப்புறம் புதிய ஆட்சியாளராக எஸ் ஆர் லூஷிங்டன் அப்படிங்கிறவர் நியமிச்சார். ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள் நீங்களாக மீதி உள்ளதை நிலுவைத் தொகை வந்து நிலவரியாக கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவிட்டார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் ஒன்றில் கட்டபொம்மனை சரணடைய கோரி மேஜர் பானர்மேன் வந்து கோட்டையை தாக்குனாரு. பானர்மேன் வந்து ராமலிங்கனாரை தூது அனுப்பி கோட்டையில் உள்ள ரகசியங்கள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு கட்டபொம்மனை வந்து சரணடையறதுக்கு தூது அனுப்பியிருந்தாரு. கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி தப்பி சென்றாரு. அமைச்சர் சிவசுப்பிரமணியனார் வந்து பார்த்தீங்கன்னா நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி தூக்கி தூக்கிலிடப்பட்டார். கட்டபொம்மன் திருநெல்வேலி அருகே உள்ள கயத்தாறு பழைய கோட்டை முன்பாக உள்ள புளிய மரத்தில் தூக்கிலிடப்பட்டார். அடுத்தது மருது சகோதரர்கள். பெரிய மருது, பெரிய மருதுக்கு இன்னொரு பேர் வெள்ளை மருது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும். அடுத்து சின்ன மருது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. சிவகங்கை முத்து வடுகநாதருடைய படை தளபதிகளாக இருந்திருக்காங்க. மருது சகோதரர்களுடைய கழகம் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும் உள்ளது. இதை இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் ஊமைத்துரை, செவத்தையா சிறையிலிருந்து தப்பித்து மருது சகோதரர்களுக்கு வந்து இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன் ஒன்றாம் தேதி கர்னல் அக்னியும் கர்னல் இன்னஸையும் சிவகங்கையை தா நோக்கி படை படை திரட்டினாங்க. அதற்கு எதிராக ஒரு பே அறிக்கை வந்து ரெடி பண்ணாங்க இந்த மருது சகோதரர்கள். அது பேர் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை.
ராமநாதபுரம் அருகே திருப்பத்தூர் கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டாங்க. ஊமத்துரை செவத்தையா பாஞ்சாலங்குறிச்சியில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று நவம்பர் பதினாறாம் தேதி தலை துண்டிக்கப்பட்டாங்க. இந்த மருது சகோதரர்களுடைய கழகத்தை வந்து தென்னிந்திய புரட்சின்னு சொல்லுவாங்க. கர்நாடக உடன்படிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து இந்த உடன்ப.